எல்லா புகழும் முருகருக்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ஸ்டோரி, பொறுமை அவசியம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா இடத்துலையும் பொறுமை இருந்தால் நல்லது தான், ஆனால் சில இடத்துல இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கான ஒரு ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஸ்டோரின்னு பார்க்கலாம், வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரங்கு. ஒரு மரத்து மேலே ஒரு குரங்கு ஒன்று உட்காந்துருக்கு. அந்த குரங்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழத்தை எடுத்து சாப்பிடுது. ரொம்ப சுவையாக இருக்குது அந்த மாம்பழம். அதுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த மாம்பழம். ஏன்னா இவ்வளோ சூப்பராக இருக்குது, இவ்வளோ சுவையான மாம்பழத்தை நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு யோசனை வருது. என்ன யோசனை? இந்த மாம்பழம் இவ்வளோ சுவையாக இருக்குது, இந்த மாதிரி மாம்பழத்தை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, இந்த மாம்பழத்தோட கொட்டைகளை நம்ம வந்து விதைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருது. உடனே என்ன பண்ணுது அப்படின்னா, மண்ணை நோக்கி போகுது. மண்ணில் போட்டு குழி போட்டு அதில் அந்த கொட்டையை போட்டு புதைச்சிருது. புதைச்சி அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றுது, டெய்லி வந்து அதுக்கு தெரிஞ்ச உரங்களை போடுது. இப்படியே வழக்கமாக வச்சிட்ருக்கு. அதுக்கான அவசரம் அதிகம் இருக்குது. எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும் செடி அப்படின்ட்டு அதுக்கு தூங்கக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஒரு அவசரமாக இருக்குது. அது ஒரு விஷயத்த பண்ணுச்சுங்க. என்ன பண்ணுச்சு அப்படின்னா, டெய்லி காலைல எழுந்தோடனே என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? தான் விதைச்ச அந்த கொட்டையை போயிட்டு மண்ணை எடுத்துட்டு அந்த கொட்டை இருக்கா அப்படின்னு பார்த்துருக்கு. இப்போ முளைக்குமா முளைக்குமா முளைக்குமான்னு டெய்லி என்ன பண்ணியிருக்கு, மேலே போய் பார்த்துருந்தா ஓகே. ஆனால் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, குழியை நோண்டி அந்த கொட்டை இருக்கா, எப்போ மேலே வரும் அப்படின்னு பார்த்துருக்கு. அது செய்கிறது தப்புன்னு அதுக்கே தெரியல. கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக முளைச்சி வந்திருக்கும். ஆனால் அதோட அவசரப்பட்டதுனால அந்த செடி முளைக்கவே இல்லை. ஒரு நாள் பார்த்துச்சு, 2 நாள் பார்த்துச்சு, 3 நாள் பார்த்துச்சு, 1 வீக் 10 டேஸ் இப்படி போச்சு. அதுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. என்னடா இது இவ்வளோ நாள் ஆயிட்டு நம்ம புதைச்சி வச்சோம், ஆனால் எந்த ஒரு ரிசல்ட்டும் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கலையே, செடி முளைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கோவம் அதுக்கு பயங்கரமாக வந்துருச்சு. உடனே கோவத்தில் என்ன பண்ணுது, அந்த மரம் அந்த அந்த கொட்டையை எடுத்து வீசிடுச்சு காட்டுக்குள்ளார. வீசிட்டு போயிடுச்சு. இதுதாங்க மனுஷன் வாழ்க்கையும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. எல்லா விஷயத்துலையும் நம்ம பொறுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எல்லாமே ரொம்ப அழகாக நடக்கும். அது பல பேருக்கு தெரியறதே கிடையாது. இன்க்ளூட் என்னையும் சேர்த்து தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் அட்வைஸ் பண்ணுறதுனால நீங்கள் மட்டும் கரெக்டாக அப்படின்னு சொல்லாதீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நானும் அப்படி இருக்க ட்ரை பண்ணுவேன். இந்த ஸ்டோரி நான் சொல்கிறேன் அப்படின்னா அப்படி இருக்க நானும் ட்ரை பண்ணுவேன் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோன்னா நம்ம கண்டிப்பாக அதை பண்ணணும். அப்போ தான் நம்ம அந்த விஷயத்த சொல்லணும். நான் அப்படி இல்லாட்டியும் அப்படி இருக்க பழகணும், பழகிப்பேன் அப்படின்றதுனால தான் இந்த ஸ்டோரியை சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையும் நீங்களும் பொறுமையாக இருங்க. பொறுமை கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வேணுங்க. நம்ம பொறுமை மட்டும் நம்ம வாழ்க்கையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லா விஷயமும் நமக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா குரங்கோட ஆசை நியாயமானது. அதாவது மரங்கொட்டை போட்டு மாம்பழம் சாப்பிட்ணுங்கிறது நியாயமானது. அதோட ஆசைகள் நியாயமானது. அதோட அவசரம் நியாயமற்றது.
ஸோ எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுக்கான நேரம், காலம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் நமக்கான நேரம், நமக்கான காலம் வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்லையும் எல்லாமே நடக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இருந்து பாருங்கள், உங்களோட லைஃப்லையும் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. எல்லா புகழும் முருகருக்கே.